அம்மையார் துர்கா அவங்க மகனை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு வேலை பளுவுலையும் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கீங்களே அப்படிலாம் பேசுறாங்க.
ம்.
என்ன அவர், நான் ஒண்ணு சொல்லவா, இங்க பாருங்க, அவரும் நானும் புத்தக விழாவை பாத்திமா நடத்தியிருந்தால் அந்த விழாவுக்கு வந்திருக்காரு உதயநிதினா அவங்க புலாயிச்சு பேசலாம்.
ஆமா, ஆமா. ம். அண்ணா, ஆ.
இறப்பா, நான் என்னப்பா தப்பா சொன்னேன்? உண்மை நாட்டு நடப்பா தானப்பா சொல்றேன். ஏப்பா சீமானோட விஜயலட்சுமி பேசுற மட்டும் இனிக்குது, ஸ்டாலினோட பாத்திமா சேர்த்து வச்சு பேசும்போது இனிக்காத உங்களுக்கு ஏன் அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லையா? உதயநிதி பால்டாயில் குடிக்கவே இல்லையா? நயன்தாராவோட பேசவே இல்லையா? பழகவே இல்லையா? பேசலையா? எல்லாத்தையும் ஏத்துக்குங்க. இங்க பாருங்க, நான் சொல்றது இதெல்லாம் இருக்கிறதே, நான் அதெல்லாம் எதுவும் கண்டுக்கிறல. அது அவரவர் பிரச்சனை. அது பேசணும்னா நயன்தாரா வந்து பேசிட்டு, அப்படி இல்லாட்டி பாத்திமா வந்து பேச. நான் கேட்கறது உண்மையிலேயே பாத்திமா அவர்கள் அவரும் நானும் போட்டு அந்த அவர் எவரா வேணாலும் இருந்துட்டு போறாரு. ஏன் நான் சொல்றது பாத்திமாவோட உண்மையான கணவரா கூட இருக்கலாம்ல. நீங்க ஏன் அந்த அவருக்கு இவ்வளவு பதறீங்க?
ம்.
நான் சொன்ன அவர் வந்து ஸ்டாலின் கிடையாது. பாத்திமா அப்படி ஒரு புத்தகத்தை வெளியிட்டு என்னது
தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள போவேணாம். தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள போவானாமே அப்படின்னு.
இல்ல, நான் தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள போகல. எல்லா பேரும் சீமானோட தனிப்பட்ட வாழ்க்கையில வர மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையில போல இயல்பா தான் சொல்றேன். நான் சொல்றது அவரும் நானும் சொல்லிட்டு பாத்திமா அவர்கள் புத்தகம் எழுதியிருந்த அந்த புத்தக வெளியீட்டுக்கு உதயநிதி ஸ்டாலின் போயிருக்காரு, மருமகன் சபரீசன் போயிருக்காருன்னா அப்ப சொல்லலாம் பல்வேறு வகையான வேலையில விட்டுட்டு அந்த இந்த சித்திக்கு வந்ததுக்கு நன்றிப்பா அப்படின்னு சொல்லி பேசுற ஒரு நியாயம் இருக்கு.
ம்.
பழக்க வழக்கத்துல சித்தி, சரிங்களா? அப்படி சொல்லி இருக்கிறதுக்கு ஒரு நியாயம் இருக்கு. ஆனா பெத்த தாய் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, அந்த பெத்த தாயினுடைய நிகழ்ச்சியில மயம் கலந்துக்கிறதுல என்னங்க ஒரு பெருமை பீத்த வேண்டியது இருக்கு? அது அவரே சிரிக்கிறார். உண்மையிலே அவருக்கே கூச்சமா இருக்கு. நாங்க அரசியல்வாதிமா, எங்க தாத்தே எங்க அப்பே நானும் எல்லா பேரும் பொய்யும் புராடும் பேசுறதே எங்களுடைய தொழில். நாங்க கூட இப்படி ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியை பேசுனதே இல்ல. ஆனா நீ ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியை வச்சு பேசுறியமான்னு சொல்லிட்டு அம்மாவை பார்த்து மகனும் மகனை பார்த்து அம்மாவும் மாத்தி மாத்தி கலாச்சிக்கிறாங்க.